கோவை துடியலூரில் லம்போதரா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் ஆர்க்கிட் ஆர்னா எனும் புதிய அபார்ட்மெண்ட் அறிமுகம். ரியல் எஸ்டேட் துறையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று முன்னணியில் உள்ள லம்போதரா ரியல் எஸ்டேட் நிறுவனம் கோவை துடியலூரில் ஆர்க்கிட் ஆர்னா தனது புதிய அடுக்குமாடி குடியிருப்பு விற்பனை திட்டத்தை துவக்கியுள்ளது. இரண்டு மற்றும் மூன்று படுக்கை அறைகள் கொண்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கான கட்டுமான பணிகள் மற்றும் அறிமுக விழா லம்போதரா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் இயக்குநர்கள் நவரத்ன வேலு மற்றும் மாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மாதம்பட்டி நிறுவனங்களின் தலைவரும் பிரபல சமையல் கலை நிபுணரும் மற்றும் திரைப்பட நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் கலந்து கொண்டு இந்த புதிய ப்ராஜெக்டினை அறிமுகம் செய்து வைத்தார். முன்னதாக அவர் ஆர்க்கிட் ஆர்னா அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக பாரத ஸ்டேட் வங்கியின் மண்டல மேலாளர் ரங்கநாதன், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டரில் விஜி மருத்துவமனைக்கு எதிரில் துவங்கியுள்ள ஆர்க்கிட் ஆர்னா அபார்ட்மெண்ட் அறிமுக விழா சலுகையாக ஒரு சதுர அடி ஆறாயிரத்தி ஐநூறு என்ற சிறப்பு விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. முன்னணி கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், உணவகங்கள் மற்றும் ஷாப்பிங் சென்டர்கள் ஆகியவற்றிற்கு அருகாமையில் அமைந்திருப்பது இதன் தனிச்சிறப்பாகும். நவீன உடற்பயிற்சி கூடம், கம்யூனிட்டி ஹால், இன்டோர் கேம்ஸ், குழந்தைகள் விளையாட்டு பகுதி, club house, automatic lift softener plant, C C T V பாதுகாப்பு, நுழைவாயிலில் பயோமெட்ரிக் கண்ட்ரோல் மற்றும் குழாய் வழியிலான எரிவாயு அமைப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடனும் அமைக்கப்படுவதாகவும் லம்போதரா நிறுவன இயக்குநர்கள் தெரிவித்தனர்.